Foodie Tamizha நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உமா முருகேசன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிலோ கடலை மாவு வச்சு நம்ம லட்டு செய்ய போகிறோங்க. நம்மளுடைய ஃபுடி தமிழா சேனலில் ஏற்கனவே பெரிய குவான்டிட்டியாக நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம், நிறைய பலகாரங்கள் செஞ்சுருக்கோம். அதை பார்த்துட்டு நிறைய நிறைய பேர், அதுவும் பெண்கள் வந்துட்டு அது தீபாவளி டைமில் பலகாரங்கள் செஞ்சு சேல் பண்ணுறோன்னு நிறைய பேர் நமக்கு மெசேஜ் பண்ணியிருக்காங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்ம வீடியோ பார்த்துட்டு நிறைய பிஸ்னஸ் பண்ணுறாங்க. நீங்கள் மசாலா பிஸ்னஸ் ஆகட்டும், ஊறுகாய் பிஸ்னஸ் ஆகட்டும், மெஸ் வச்சுருக்காங்க, நிறைய பேர் பலகாரம் செஞ்சு கொடுக்குறாங்கங்கும்போது கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்கெல்லாம் எங்கிட்ட திரும்ப திரும்ப ஒரு கேள்வியை வச்சுக்கிட்டே இருக்காங்க. அது என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் செய்கிற அளவுகளில் அவுட்புட் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் ஒரு கிலோ கடலை மாவு போட்டிங்கன்னா எவ்வளோ வந்து வரும், எத்தனை கிலோ வரும், எத்தனை பீசஸ் வரும், இதுக்கு நாங்கள் ரேட் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதனால் இந்த வருஷம் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, இப்போ இந்த ஒரு கிலோ கடலை மாவில் நம்ம என்னென்ன பொருட்கள்லாம் சேர்க்க போகிறோம், அதோட ரேட் என்ன, இது அவுட்புட் என்ன, எத்தனை லட்டு வரும், எத்தனை கிலோ வரும், எல்லாமே நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபுடி தமிழா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாற்பதுக்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சுட்டு இருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஒரு கிலோ கடலை மாவுக்கு நம்ம என்னென்ன பொருட்கள் என்னென்ன அளவுகளில் சேர்த்த போகிறோம், அதோட ரேட்டு என்னன்னு நம்ம பார்க்க போறோங்க. கடலை மாவு ஒரு கிலோ நூற்றி பன்னெண்டு ரூபாய், ஏலக்காய் பத்து கிராம் நாற்பத்தி ரெண்டு ரூபாய், முந்திரி நூறு கிராம் நூற்றி அஞ்சு ரூபாய், திராட்சை நூறு கிராம் அறுபத்தி நாலு ரூபாய், ஆயில் ரெண்டு லிட்டர் இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு ரூபாய், சர்க்கரை ரெண்டு கிலோ எண்பத்தி எட்டு ரூபாய், நெய் நூறு கிராம் தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய். டோட்டல் பார்த்தீங்கன்னா எட்நூறுபா வரும். இந்த காஸ்ட் வந்து ஒவ்வொரு கடையிலும் முன்ன பின்ன வரும். ஒரு ஒரு கடையில் எட்நூற்றம்பது வரலாம், ஒரு கடையில் இன்னும் எழுநூற்றம்பது வரலாம். ஆனால் நான் வாங்கியிருக்கிறது எட்நூறுபாய்க்கு வாங்கியிருக்கேன். இந்த பொருளை வச்சு நம்ம செஞ்சுட்டு அவுட்புட் பார்க்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற கடலை மாவை ஜலிச்சுட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. எப்பயுமே ஸ்வீட் செய்யும்போது மாவெல்லாம் ஜலிச்சுக்கணும். இப்போ இதை வந்து தண்ணி ஊற்றி விஸ்கு வச்சு கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். பூந்திக்கு அப்படிங்கிறதுனால தோசை மாவு பார்த்து கரைச்சிக்கலாம். இப்போ நம்ம பூந்தி பொரிக்கிறதுக்காக அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டோம். இதில் ரெண்டு லிட்டர் ஆயில் சேர்த்துக்கலாம். நம்ம நிறைய பேர் வந்து ஸ்வீட் செய்யும்போது எந்த ஆயில் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறீங்க. வாசனை இல்லாத ஆயில் வேணும். அதனால் எப்பயுமே வந்துட்டு சன்ஃப்ளவர் ஆயில், அது எந்த பிராண்ட் வேணால் யூஸ் பண்ணலாம். அதனால் நான் இப்போ வந்து சன்ஃப்ளவர் ஆயில் தான் ரெண்டு லிட்டர் இதில் சேர்த்துருக்கேன்.
ஒரு தடவை பூந்தி எடுத்துட்டா ஒரு அஞ்சு செகண்டாவது நம்ம அந்த எண்ணெயை காய விடணும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம மாவு ஊற்றுனோம்னா தான் மொட்டு மொட்டாக வரும். நம்ம எடுத்துட்டு உடனே போட்டோம்னா எண்ணெய் சூடு கம்மியாயிடுச்சுன்னா பூந்தி வந்து நல்லா எந்திரிக்காது. எல்லா பூந்தியுமே போட்டு முடிச்சாச்சுங்க. ரெண்டு லிட்டரு எண்ணெய் ஊற்றிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு லிட்டரு வந்து குறைஞ்சிருக்கும். ஏன்னா ரெண்டு லிட்டரு இருந்தால் தான் நம்ம போட்டு எடுக்க முடியும். நான் அளவாக ஒரு லிட்டரில் போட்டு எதுவுமே செய்ய முடியாது. பலகாரம் செய்யும்போது ஒரு லிட்டரு ரெண்டு லிட்டரு அதிகமாக இருக்கணும். இப்போ நம்ம ஒரு லிட்டருக்கு ரெண்டு லிட்டராக ஊற்றி தான் நம்ம செய்ய முடியும். இப்போ நம்ம செஞ்சு முடிச்சாச்சு. லட்டு பிடிக்கிறதுக்கு பாகு காய்ச்சறதுக்காக அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இந்த பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற சர்க்கரையை சேர்த்துக்கலாம். இதில் அரை லிட்டரு தண்ணி சேர்த்துக்கலாம். பாகு வந்து ஒரு கம்பி பதம் வந்திருக்குங்க. ஒரு கம்பி பதம் வந்தவொடனே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க பூந்தியெல்லாம் சேர்த்தணும். நம்ம அடுப்பு எரிய வச்சுட்டே சேர்த்தக்கூடாது. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க பூந்தியெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து தேவைப்பட்டதுன்னா அடுப்பை வந்து ஆன் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா பூந்தியும் சேர்த்து கலந்தாச்சுங்க. கீழே பாகு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக இருக்கும். இது வந்து ஊறணும். இது வந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊறணும். உடனே லட்டு பிடிக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா அடுப்பத்தை வச்சு ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் அந்த ஹீட்டில் வச்சோம்னா எல்லாமே வந்து எல்லா பாகுமே இந்த பூந்தி வந்து உறிஞ்சிக்கும். அதுக்கப்புறம் நம்ம உடனடியாக ஆற வச்சு பிடிச்சிக்கலாம். பூந்தி ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து திராட்சை முந்திரி வந்து நெய்யில் வந்து வறுக்கணும். அதுக்காக நம்ம எடுத்து வச்சிருக்கிற நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து நமக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து நூறு கிராம் நெய் தான் நம்ம எடுத்திருக்கோம் இந்த லட்டுக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த நெய் நம்ம ஊற்றியாச்சு. அதில் வந்து எடுத்து வச்சிருக்கிற முந்திரியை வந்து உடச்சி சேர்த்துக்கலாம். இப்போ அதுலேயே நம்ம திராட்சையும் சேர்த்துக்கலாம்.
நெய்யில் வறுத்த முந்திரியும் திராட்சையும் இந்த லட்டு மிக்ஸில் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த ஏலக்காவை மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கோம். இதை நல்லா பொடியாக்கி எடுத்துக்கலாம். பொடி பண்ணி வச்சிருக்க ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், லட்டுக்கு வந்து பூந்தி ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்கு. இதில் வந்து நம்ம எந்த வித ஃபுட் கலரும் நம்ம சேர்த்துறது இல்லைங்க. கடையில் விற்கிறதெல்லாம் ஒன்றா எல்லோ கலர் இல்லாத ஆரஞ்சு கலர், அதுக்கெல்லாம் ஃபுட் கலர் சேர்த்துவாங்க. நம்ம வீட்டுக்கு செய்யும் போதும் சரி, நம்ம ஆர்டர்ஸ்க்கு வந்து கேட்டுட்டு தான் நம்ம செய்யணும். நம்ம ஃபுட் கலர் சேர்த்தாம செய்யலாங்களான்னு கேட்டுட்டு செய்யுங்க. நான் எப்பயுமே லட்டுக்கு வந்து ஃபுட் கலர் சேர்த்த மாட்டேன். மோத்திச்சூர் லட்டு தேவைப்பட்டதுன்னா அதுக்கு மட்டும் ஃபுட் கலர் சேர்த்துவோம் கலருக்காக. பாருங்க, இப்போ சூப்பராக இருக்குது இந்த பூந்தி. இதை வச்சு நம்ம லட்டு பிடிச்சிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் சூடு ஆறிடுச்சு. இந்த கை பொறுக்கிற சூட்டில் தான் நம்ம பிடிக்கணும். கொஞ்சம் பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது, நம்ம பிடிச்சிக்கலாம். லட்டோட சைஸ் வந்து நம்மளுடைய விருப்பம் போல் கொஞ்சம் பெருசாகவும் பிடிக்கலாம், சின்னதாகவும் பிடிக்கலாம். இப்போ என்னோட சைஸ் நான் பிடிக்கிறேன். நம்ம வந்து இந்த சைஸில் பிடிச்சிருக்கோம். ஒரு லட்டு வந்து முப்பத்தி ஆறு கிராம் வருது. இது நம்ம வந்து கையில் பிடிக்கிறனால கொஞ்சம் முன்ன பின்ன வரும், கொஞ்சம் பெருசாகவும் வரலாம் அல்லது கொஞ்சம் சின்னதாக வரலாம். நம்ம வந்து கொஞ்சம் நார்மலாக இந்த மாதிரி பிடிச்சிக்கிறோம். கால் கிலோவுக்கு ஏழு லட்டு வருது. இந்த மாதிரி நான் லட்டு வந்து பிடிச்சிட்ருக்கிறேன். கடைசியாக அவுட்புட் எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம நாலு கிலோ எழுநூறு கிராம் லட்டு வந்திருக்குங்க இதோட அவுட்புட்டு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது லட்டு நம்ம செஞ்சுருக்கோம். இதை பிடிக்கிறதுல கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நூற்றி இருபத்தஞ்சு டு நூற்றி முப்பது லட்டு நம்ம இது மாதிரி பிடிச்சிக்கலாம். இந்த லட்டு வந்து செய்யறதுக்கான காஸ்ட் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இதுக்கு வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, நான் வந்து என்ன ரேட்டுக்கு விற்கிறதுன்னு கேட்குறீங்க. நீங்கள் இது கூட வந்துட்டு நம்ம என்னென்ன செஞ்சுருக்கோம், நம்ம வந்து கேஸ் யூஸ் பண்ணியிருக்கோம், ஆள் வந்து நம்ம செஞ்சுருக்காங்க, ஆளோட சம்பளம், கேஸு, அதுக்கடுத்தது கடை வாடகை, நம்ம கடையோ இல்லை வீடோ இருந்தாலும் அதுக்கு வாடகை, கரண்ட் பில், இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டு எல்லாத்தையும் சேர்த்து டோட்டல் போட்டுட்டு அதுலேருந்து டிவைட் பண்ணி நம்ம வந்து அதுலேருந்து நமக்கு ஒரு லாபம் வச்சு தான் நம்ம வந்து சேல் பண்ணுவாங்க. உங்களுக்கான அடக்க விலையும் நான் சொல்லிட்டு அதுக்கான சேலுக்கு நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்களோ அதெல்லாம் டோட்டல் போட்டு அதை வந்து டிவைட் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம ஒரு கிலோ கடலை மாவு வச்சு எப்படி லட்டு செய்யறது அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். இதில் வந்து அவுட்புட்டாக நமக்கு நாலே முக்கால் கிலோ கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இது நூற்றி முப்பது லட்டாக நம்ம செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், Foodie Tamizha ஃபாலோ பண்ணுங்கள்.